இன்னைக்கு நம்ம வீட்டு கிச்சன்ல குழி பணியாரமும் கார சட்னியும் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: உளுந்து 1 டேபிள் ஸ்பூன், கடுகு 1 டேபிள் ஸ்பூன், கடலப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை, பச்சை மிளகா, கொத்தமல்லி, ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். எண்ணெய் பண்ணி கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சிடலாம். கடாய் சூடானதும் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கடுகு கொஞ்சம், 1 டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் போட்டு பொன்னிறமாக வறுத்துக்கணும். பொரிஞ்சு இந்த கலர் வந்ததுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் போட்டு ஆனியன் ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜ்ல வதங்கினதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சிருக்க கருவேப்பிலை, பச்சை மிளகா, கொத்தமல்லி எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ எல்லாம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணி கொஞ்ச நேரம் ஆற வச்சிடலாம். ஆல்ரெடி நான் குழி பணியாரத்துக்கு மாவு அரைச்சி அதில் ஓவர் நைட் ஃபெர்மெண்ட் பண்ணிட்டு உப்பு போட்டு சோடா மாவு போட்டு கலக்கி வச்சிருக்கேன். அதனால தான் இதில் வதக்கும் போது உப்பு போடல. இப்போ வதக்குனதை தூக்கி இதில் போட்டுக்கிறோம். இப்போ ஆறுனது போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா பணியாரக்கல்ல கேஸ்ல வச்சு சூடு பண்ணியிருக்கோம். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிக்கலாம், ஆனால் உப்பி வரும்போது மாவு வெளியே வந்துடும். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம ஊற்றி வச்ச குழி பணியாரம் இப்போ உப்பி வந்திருக்கு பாருங்க. இப்போ ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அதுவா உப்பி வந்திருக்கும். இந்த ஸ்டேஜ்ல இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இந்த சைடு திருப்பி விட்டதுக்கு அப்புறமா எல்லாத்தையும் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம் ஒரு 2 மினிட்ஸ் லோ ஃப்ளேம்ல. 2 மினிட்ஸ் ஆனதுக்கு அப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணி உள்ள இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கலாம். செய்ய போறோம்னா குழி பணியாரத்துக்கு சைட் டிஷ்ஷான கார சட்னி செய்ய போறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: காஞ்ச மிளகா, பூண்டு, தக்காளி, வெங்காயம். ஃபர்ஸ்ட் கேஸ் ஆன் பண்ணி அதே கடாயில எண்ணெய், இப்போ எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா காஞ்ச மிளகா போட்டுக்கிறோம். காஞ்ச மிளகா வந்ததுக்கு அப்புறமா வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கூடவே பூண்டும் போட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு போட்டு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணி ஆற வச்சு மிக்சி ஜார்ல அரைச்சிக்கலாம். இப்போ வதக்கி வச்ச பொருள்லாம் நல்லா ஆறிடுச்சு. அதுக்கப்புறமா இதுல போட்டுக்கலாம் ஜார்ல.
அதுக்கப்புறமா கொஞ்சமா புளி, உப்பு ரெண்டும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்த சட்னிக்கு இப்போ கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ரெடி பண்ண பணியாரத்து கூட கார சட்னி வச்சு டேஸ்ட் பார்த்தா சூப்பரா இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் கடைசியாக ஒரு சமையல் வந்து நல்லா இருக்குன்னு நம்மளே.
வீடியோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு டேஸ்ட்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.